ஹலோ வீவர்ஸ், இது உங்கள் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் சேனல்ஸ். இதை தொடர்ந்து நீங்கள் பார்ப்பதற்கு இதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சிகப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணியாச்சுன்னுமானால் உங்களுக்கு நாங்கள் போடுற எல்லா புதிய வீடியோக்களும் உங்களை வந்தடையும்.
ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்குறத இடம் வந்து திடல் பகுதியில் இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோயிலேருந்து சுமாராக ஒரு பதிமூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் திடல் அப்படிங்கிற இடம் இருக்குது. கடுக்கரை திடல். திடல் நீங்கள் போக வேண்டாம், அதுக்கு முன்னாலே இது கட்டாயிரும். இந்த இடம் ஏற்கனவே இது வரைக்கும் பல முறை போட்டோம். நாங்கள் அந்த நேரம் போடும்போது இந்த லேண்ட் வந்து க்ளீன் ஆக்கப்படலை. இப்போ க்ளீன் ஆக்கிறதுக்கு முன்னால் தான் இந்த லேண்டை வந்து நாங்கள் ஒரு விலை போட்டு போட்டிருந்தோம். பல முறை போட்டோம் இதை. இப்போ இது சேல் ஆகி இது மறு விலைக்கு வந்து வந்திருக்குது. ஆல்ரெடி சேல் ஆகிட்டு மறு விலைக்கு இந்த லேண்டை மீண்டும் இப்போ வாங்கினவங்க அதை க்ளீன் பண்ணியிருக்காங்க, க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க. இப்போ இது ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர் இருக்குது. பிரித்து கொடுக்கப்பட வாய்ப்பில்லை. இதுக்கு முன்னால் பிரித்து கொடுக்க வாய்ப்பு இருந்த இடம்தான். ஐம்பது ஐம்பது சென்டாக கொடுப்பாங்கன்னு சொல்லியிருந்து இப்போ ஒரே ஆள் வாங்கியிருக்காங்க. வாங்கி ஒரு ஏக்கரும் வாங்கி விலைக்கு கொடுக்குறாங்க. சென்ட் நாற்பது ஆயிரம் ரூபா. இதுக்கு முன்னால் இருந்த ரேட்டு உங்களுக்கு தெரியும், அதை சொல்ல வேண்டியதில்லை. ஒருத்தங்க கையில் போய் அது இன்னொரு ஆளுடைய மறு விலை போகும்போது இப்படி தான் போகும். இப்போ இது சென்று நாற்பது ஆயிரம் ஒரு ஏக்கர் இருக்குது.
வேறு ஆள் யாராவது ரெண்டா போயிட்டு
சுமாராக அந்த ஒரு ஏக்கரில் வந்து ஒரு நூறு தென்னை நிற்கணும். ஆனால் இதில் வந்து ஒரு ஐம்பது தென்னை நிற்கும். மீதி எல்லாம் மாமரங்கள், நெல்லி மரம், புளிய மரம், எலுமிச்சி நார்த்தம் நார்த்தங்காய் மரம், இப்படியாக மரங்கள் நிற்கிது. காய்ப்பு பரவாயில்லை, சுமாராக இருக்கிறது. தண்ணி வளம் அதிகம் உள்ள ஒரு லேண்டு, நல்ல தண்ணி வளமுள்ள ஒரு லேண்டு. கரண்ட் வந்து உடனடியாக எடுக்கலாம். ஸ்ட்ரீட்லேயே ஒரு பார்க்குறீங்க, ஃப்ரண்டில் கரண்ட் இருக்குது. நம்முடைய முந்தின தோட்டமும் அடுத்த தோட்டம் எல்லாவங்களுமே இபி லைன் எடுத்திருக்காங்க. எல்லாரும் ஃபார்ம் தான் வச்சுருக்காங்க அந்த இடங்கள்ல. இது கூட ஒரு டைம் வந்து ஃபார்ம் வச்சுருக்காங்க பாருங்கள். தண்ணி தொட்டி, இந்த மாட்டு பண்ணை வச்சுருக்காங்க. அதனால் மாட்டுக்கு ஷெட்டும் தண்ணி தொட்டி இந்த மாதிரி இருக்குது.
அதுக்கு பதில் நல்ல ஹைப்ரிடு கொய்யா இருக்குது பார்த்தீங்களா?
கொஞ்சம் பாறை உள்ளே இருக்குது பாருங்கள்.
இந்த கொய்யா களை வைக்கணும்.
அப்புறம் நீங்கள் வந்துட்டு பாறை இருக்குதுன்னு நீங்கள் எனக்கு சொல்லலையே நினைக்கக்கூடாது. பாறை உள்ளே இருக்குது. முன்னாலெல்லாம் இதுக்கு அந்த பக்கமாக போய் வந்து வீடியோ எடுக்க முடியாத அளவுக்கு புதராக இருந்து, இப்பொழுது புதரெல்லாம் க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க. அதனால் எங்களுக்கு ஃப்ரீயாக நின்று வீடியோ எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து கிடச்சிது. ஸோ இதுக்குள்ளால் நீங்கள் வீடு கட்டனாலும் கட்டிடலாம். பஸ் ஸ்டாப்பிலிருந்து சுமாராக ஒன்று டு ஒன்றே கால் கிலோமீட்டர் தான், ஒன்றரை கிலோமீட்டர் வராது. ஒன்றே கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த இடம் இருக்குது. இதோடி வந் இந்த வழியாக உங்களுக்கு டாரஸு, லாரிகள், டம்போ, காலேஜ் பஸ் இவ்வளவும் போகக்கூடிய பாதை. பாதையில் தான் இந்த லேண்ட் இருக்குது. சென்ட் நாற்பதாயிரம் ரூபா, ஒரு ஏக்கர் இருக்குது. இது சேல் ஆனது இப்போ தான் ரீசெண்டாக, இப்பொழுது தான் சேல் ஆனது. ஒரு ரெண்டு நாள் வித்தியாசத்தில் தான் சேல் ஆனது. இதுக்கு முன்னால் இருந்து இது ரொம்ப விலை குறைவாக இருந்த இடம்தான். இப்போ வாங்கினவங்க அதை க்ளீன் பண்ண பிறகு இதனுடைய விலையை வந்து மாற்றியிருக்காங்க. பார்த்துக்கோங்க, நல்ல வழி, ரோடு, ரோட்டு ஓரம்தான். எந்த நேரம்னாலும் ஆட்கள் போக்குவரத்து உள்ள ஒரு இடம். ஃப்ரண்டில் வந்து ஒரு வீடு கட்டலாம், இல்லை ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டலாம், ஃபார்ம் வச்சிடலாம். ஃபார்ம் வச்சுட்டு வந்து
அண்ணாச்சி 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 அண்ணாச்சி
இங்கே வந்து போகிறது போல் கெஸ்ட் ஹவுஸ் கட்டலாம். இப்போ வாங்கினவங்களாம் அந்த மாதிரி உள்ள எய்ம் தான் வாங்கினது. ஆனால் நல்ல விலை, அவங்களுக்கு விலை வந்து ரீசனபிளாக ஓகே.
அண்ணாச்சி அண்ணாச்சி
அவங்களுக்கு வந்து அவங்க எதிர்பார்க்கக்கூடிய விலை வந்தால் கொடுப்பாங்க, இல்லைன்னா வந்து கொடுக்கறதுக்காக அவங்க வந்து இதை முக்கியமாக இதை வந்து கொடுக்கறதுக்காக அவங்க வாங்கலை, வாங்கியிருக்காங்க. ஆனால் இது நல்ல விலை வந்தால் கொடுப்பாங்க, இல்லைன்னா அவங்களே இதை வந்து கெஸ்ட் ஹவுஸ், ஃபார்ம் இந்த மாதிரிப்பட்ட இதெல்லாம் வந்து வைக்கலாம்னு உள்ள எய்மில் வந்து வாங்கியிருக்காங்க. நல்ல தண்ணி உள்ள இடம்.
தம்பி, ஒரு ஒரு கம்பு எடுத்தனால தட்டுப்போம் தாண்டி இருக்குது.
ஏன்னா இந்த இந்த லேண்டோட லாஸ்ட் எண்டு பேக் சைடு வந்து தோவாள சானல் வந்து போயிட்டுருக்குது. அதனால எப்போதும் தண்ணி வந்து அங்கேருந்து வந்துகிட்டே இருக்கும். இந்த லேண்டுக்குள்ளேயும் தண்ணி வாய்க்கால் உண்டு. இபி லைன் அடுத்த அடுத்த பண்ணைக்கு எடுத்திருக்காங்க பாருங்கள். இபி லைன் தான் க்ளோஸ்அப் பண்ணி காணிக்கிறோம். அதனால் நல்ல ஒரு லேண்ட். ரொம்ப காலமாக இது வந்து சேல்ஸுக்காக இருந்து அந்த நேரங்களில் இதை யாரும் வாங்க முன் வரல. நல்ல விலை குறைவாக தான் இருந்து அவங்க சொன்ன ரேட்டை விட அவங்க எத்தனை ரூபா சொன்னாங்களோ அதை விட குறைச்சி அன்னைக்கு வாங்கக்கூடிய நிலவரங்கள் இருந்து ஸோ இப்போ வந்து அதை ஒருத்தங்க வாங்கிட்டாங்க.
இருக்கு இடம்
இப்போ இது மறு சேலுக்காக எங்கிட்ட சொன்னாங்க. நான் இருக்குது பார்த்துடுங்க.
அறுபது
ஃப்ரண்டேஜ் நல்லா இருக்குது,
ஒரு ஏக்கர் நாற்பத்தி இங்கே
நாற்பத்தி எட்டு நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. இங்கேருந்து அந்த கட்டிடம் முடியது வரைக்கும் ஃப்ரண்டேஜ் உண்டு. நெல் எல்லாம் நல்லா காய்ப்பு இருக்குது. மாவும் அப்படிதான் நல்லா காய்ப்பு இருக்குது. தென்னை வந்து இப்போ ஒரு ஃபார்மெல்லாம் வச்சுட்டிங்கன்னா உள்ளுக்கு இருந்தே நம்ம வந்து அந்த உரங்களை எடுத்து அதில் போட்டு இது பண்ணிடலாம். அதனால் நீங்கள் இந்த இடம் உங்களுக்கு தேவையாக இருந்தால் ஸ்க்ரீனில் எங்கள் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள்.
நேர் ஆப்போசிட்டில் வீடு.
அவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய வேலை வந்தால் கொடுப்பாங்க, இல்லைன்னா இல்லை. கரெக்டாக இது இருக்கிறது வந்து
அதை காட்டிட்டு போகல.
கடுக்கரைக்கும் திடலுக்கும் இடைப்பட்ட இடத்துல வந்து இருக்குது. மொத்த பரப்பளவு ஏரியா ஒரு ஏக்கர் ஒரு சென்ட் நாற்பது ஆயிரம் ரூபாய்.
இந்த பிள்ளைங்கள்லாம் அவங்களுக்கு வந்துடும்னா நான் பரபரப்பாக கொஞ்சம்
ஃபென்சிங் வந்து சைடில் போட்டு விட்ருக்காங்க கம்ப்ளீட்டாக.
போய்
இந்த இடத்துல வந்து அந்த இடம் வந்து ஃப்ரண்டேஜ் விரிவடையுது. ஓகே, நன்றி, வணக்கம்.
இல்லை, ஆளுகளை மீட் பண்ண முடியல. சொந்தக்காரங்களை பார்த்தா.